புத்தாண்டு தினத்தில் வாழ்த்துகள் சொல்வதற்காக நடிகர் ரஜினியை சந்தித்தார் ஓபிஎஸ். மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று ஓபிஎஸ் தரப்பில் சொல்லப்பட்டது. இந்த நிலையில் ரஜினியை சந்தித்துவிட்டு வந்த ஓபிஎஸ்ஸை அவரது ஆதரவு சீனியர்கள் பலர் சந்தித்தனர். வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளார்கள். அப்போது ரஜினி சந்திப்பு பற்றி பேச்சு வந்துள்ளது. அதனை பகிர்ந்து கொண்ட ஓபிஎஸ் திமுக அதிமுக அரசியல் நிலவரம் பற்றி ரஜினி ஆர்வமுடன் கேட்டார். நானும் நடந்து கொண்டிருப்பதை சொன்னேன். திமுகவுக்கு எதிராக பல விஷயங்களை சொன்ன ரஜினி பொதுவெளியில் அதிருப்திகள் இருப்பதை ஸ்டாலின் சாருக்கு சொல்லப்படுகிறதா இல்லையா நே தெரியலை. விஜய் அரசியலுக்கு வருவது தேர்தலில் யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என கேட்டார். எல்லா கட்சிகளுக்குமே பாதிப்பு வரும்னு சொன்னேன். விஜய் தனிச்சு போட்டியிட்டா திமுக மீண்டும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு ரஜினியின் எண்ணமாக இருக்கிறது என்று சந்திப்பு பற்றி தனது ஆதரவாளர்களிடம் ஓபிஎஸ் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஏனெனில் எதிர்ப்பு ஓட்டுக்கள் அதிமுக, பாஜக, விஜய் என பிரியும் என்பதால் திமுக ஈஸியாக வென்றுவிடும் என்பது அவரது கணிப்பாம். Read more at H T T P S Tamil dot one India dot com முன்சாய்கோடு news முன்சாய்கோடு சென்னை முன்சாய்கோடு what இடைக்கோடு did இடைக்கோடு ரஜினிகாந்த் இடைக்கோடு சே இடைக்கோடு about இடைக்கோடு விஜய் இடைக்கோடு தமிழக இடைக்கோடு வெற்றி இடைக்கோடு கசாக இடைக்கோடு பார்ட்டி இடைக்கோடு அரைவல் இடைக்கோடு அண்ட் இடைக்கோடு பாலிடிக்ஸ் இடைக்கோடு ஆறு ஆறு எட்டு. முன்னதாக திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் சிலைக்கும் இடையே அமைக்கப்பட்ட கண்ணாடி பாலம் திறப்பு விழா நிகழ்ச்சியை நடிகர் ரஜினிகாந்த் புறக்கணித்த சம்பவம் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் நடந்த ஐயன் திருவள்ளுவருக்கு குமரியில் சிலை அமைக்கப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு பெறும் வெள்ளி விழா நிகழ்வை கொண்டாடும் வகையில் திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் பாறைக்கும் இடையே கண்ணாடி இழை பாலத்தை திறந்து வைக்கப்படும் நிகழ்வு மிக முக்கியமானது. உணர்வுபூர்வமான இந்த நிகழ்வில் கண்ணாடி இழை பாலத்தை திறந்து வைத்தார் முதல்வர் ஸ்டாலின். இந்த நெகிழ்ச்சியான விழாவில் தமிழக அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், அரசு அதிகாரிகள், வி ஐ பிக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதனையடுத்து ரஜினியிடம் அரசு தரப்பில் பேச அவரும் ஓகே தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து விழாவிற்காக சென்னையிலிருந்து அமைச்சர்கள் பலருக்கும் பிளைட் டிக்கெட் புக் பண்ணிய அரசு அதிகாரிகள் ரஜினிக்கும் அவரது மகள் ஐஸ்வர்யாவிற்கும் என இரண்டு டிக்கெட்டுகள் பதிவு செய்தனர். அந்த டிக்கெட்டுகள் ரஜினிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் விழாவில் கலந்து கொள்வதற்காக சென்னையிலிருந்து அமைச்சர்கள் நேற்று பிளைட் ஏறினார்கள். அவர்கள் பயணிக்கும் விமானத்தில் ரஜினிக்கும் அவரது மகளுக்கும் டிக்கெட் போடப்பட்டிருப்பதை அறிந்திருந்த அமைச்சர்கள் ரஜினியின் வருகையை எதிர்பார்த்தனர். ஆனால் விமானம் புறப்படும் நேரம் வரை ஏர்போர்ட்டுக்கு ரஜினி வரவில்லை. அவரது மகளும் வரவில்லை. இதனால் ஏன் வரவில்லை என்கிற குழப்பத்திலேயே இருந்திருக்கிறார்கள் அமைச்சர்கள். இதற்கிடையே கடைசி நேரத்தில் தவிர்க்க இயலாத காரணத்தால் வர முடியவில்லை என ரஜினி சொன்ன தகவலை முதல்வர் ஸ்டாலினுக்கு தெரியப்படுத்தப்பட்டதாம். அவரும் ஓகே என இயல்பாக சொல்லிவிட்டாராம். திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டு இருபத்தைந்தாம் ஆண்டின் வெள்ளி விழா நிகழ்வில் ரஜினிகாந்த் இருக்க வேண்டும் என முதல்வர் தரப்பில் விரும்பப்பட்டு ரஜினியும் வருவதாக கூறிய நிலையில்தான் டிக்கெட்டே புக் பண்ணப்பட்டது. அப்படியிருந்தும் அவர் வரவில்லை என்பதில் அரசு தரப்பு அப் செட்டான் என்கிறார்கள் விபரமறிந்தவர்கள். கடைசி நேரத்தில் அவர் பயணத்தை தவிர்த்திருப்பது விழாவை ரஜினி புறக்கணித்து விட்டார் என்கிற ரீதியில் அரசு தரப்பில் பரவியது. ரஜினியின் இந்த புறக்கணிப்புக்கு நிஜ காரணம் என்னவென்பது தெரியவில்லை. திருவள்ளுவர் சிலை தொடர்பாக சில சென்டிமெண்ட் விவகாரம் அவருக்கு சொல்லப்பட்டதால் புறக்கணிப்பு முடிவை எடுத்திருக்கலாம். இவரது பயணத்தை கேள்விப்பட்டு பாஜக தரப்பில் போக வேண்டாம் என சொல்லியிருக்கலாம் என வெவ்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.